என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஹலோ மக்களே, இந்த வீக் பிக் பாஸில் என்ன நடந்ததுன்னு பார்த்துருவோமா? லேபர் விசஸ் மேனேஜர் தான். அதன்படி போன வீக்கில் கேப்டன்சி ஜெயிச்சு முதன் முறையாக கேப்டன் ஆகியிருக்காரு நம்ம ரஞ்சித். ஸோ அதுக்காக எல்லாரும் ஒரு பெரிய கிளாப் தட்டிடுங்க பார்ப்போம்.
அதெல்லாம் தட்ட முடியாது.
சரி, இவருக்கு என்ன ட்விஸ்ட்டுன்னு கேட்டால் மூணு முட்டையை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. என்ன எங்கள் அண்ணனை பார்த்தா கூமுட்டை மாதிரியா இருக்குது? ஃபர்ஸ்ட் எடுத்ததும் டீம் பிரிக்கணும்னு பிரித்தாங்க. அதில் குக்கிங்க்கு அஞ்சு பேர், வெசல் வாஷிங் நாலு பேர்னு பிரிக்க அருண் எந்திரிச்சு வெசல் வாஷிங்க்கு அஞ்சு பேர் தான் வேணும்னு கேட்க, இந்த பக்கம் deepak அதெல்லாம் முடியாது, குக்கிங்க்கு அஞ்சு பேர் தான் வேணும்னு மாறி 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 அடிச்சுக்கிட்டாங்க. இது முடிகிற மாதிரி தெரிலன்ட்டு பவி எந்திரிச்சு எல்லாரும் பசியில் இருக்கீங்க, அதனால தான் இப்படி சண்டை போடுறீங்க, வாங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்லான்ட்டு முடிச்சு விட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சதோ அதே வேகத்தில் மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு பார்த்தா குறுக்கால இந்த கௌஷிக் வந்த மாதிரி விஷாலன் manjari வந்து பண்ண வேலை தான் இது.
விஷம் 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 விஷம்.
இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தர்ஷிகா குடுகுடுன்னு ஓடி வந்து ஒரு முட்டையை எடுத்து கேப்டன்னா சண்டையை முடிச்சு வைக்கணும், பட் அதை விட்டுட்டு இவர் எனக்கு என்னன்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதனால நான் ஒரு முட்டையை எடுக்கிறேன்ட்டு எடுத்துட்டாங்க.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பொறுத்தது போதும் பொங்கி எழுன்ட்டு அண்ணன் கோவப்படுறன்ற பேரில் காக்கா கதை மாடு கதைன்ட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தார். பிக் பாஸே ஷாக் ஆகி நல்லா பண்ணுற நீ அப்படின்னு சொன்னார். பட் இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம், இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா அண்ணன் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் லாஸ்ட்டில் இல்லாமல் இருந்திருப்பார். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அருணோட பிரச்சனை இன்னைக்கு மட்டும் ஃபுல்லாக ஓடலை, இந்த வீக் ஃபுல்லாகவே இதுதான் பிரச்சனையாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியே பிக் பாஸும் லேபர் விசஸ் மேனேஜர் டாஸ்க்குன்னே வச்சுட்டாரு வீக்லி டாஸ்க்கை.
கருப்பன் குசும்புக்காரன்.
அடுத்ததாக நாமினேஷன். எல்லாரும் எல்லாரையும் ஒவ்வொரு நிக்நேம் வச்சு குத்தணும். இதில் அல்டிமேட்டே என்னன்னா நம்ம jeffry அவங்க கோவா கேங்லேயே ரெண்டு பேரும் குத்திருக்காங்க. அது யாருன்னா Sound அண்ட் ரயான், ஊமை ராஜா அண்ட் இம்சை அரசின்னு குத்திருக்காரு.
யாரை நம்புறனே தெரியல தாசனா.
அடுத்ததாக ஷாப்பிங் பட்ஜெட் டாஸ்க். இதில் பொம்மையோட ஃபேஸை கரெக்டாக செட் பண்ணணும். அதன்படி ஆறு பேர் கரெக்டாக செட் பண்ணியிருக்காங்க. Manjari, Rayan, Jack, Jeffrey, Vishal, Arun. மொத்தமாக மூவாயிரம் பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கு. ஷாப்பிங் டாஸ்க்கும் நல்லபடியாக முடிஞ்சது. இதுதான் மண்டேல நடந்தது. அப்படியே டியூஸ்டேக்கு போனால் விடாது கருப்புன்ற மாதிரி காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. deepak கலாய்க்க ட்விஸ்டட்னு சொல்ல அதில் ப்ரொவோக் ஆன அருண் ஓகே ஸ்கில்டு ஒர்க்கர், எப்படி ஸ்கில்டாக ஒர்க் பண்ணுறீங்க நானும் பார்க்குறேன்ட்டு ஆரம்பித்தார். பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு தனியாக போய் கண்ணில் தண்ணி வச்சுட்டாரு நம்ம அருண். அந்த அளவுக்கு பேசியிருக்காரு.
அப்புறம் அவரை சமாதானப்படுத்துறதுக்கு வந்த விஷால் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவை சொல்ல அங்கேயும் ப்ரொவோக் ஆகி ஏஞ்சி போங்கடா நான் வெளில போறேன்ட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் deepak ப்ரோவே நேராக வந்து நம்ம சண்டை போடலாம், பட் அது வந்து ஹெல்த்தியான சண்டையாக இருக்கணும், டாஸ்க்குக்காக வேணால் நம்ம சண்டை போடலாமே தவிர்த்து பர்சனல் இஷ்யூஸ்க்காக நம்ம சண்டை போடக்கூடாதுன்ட்டு deepak ப்ரோவும் கண்ணில் தண்ணி வச்சுட்டாருப்பா. ஸோ எப்படியோ நல்லபடியாக சமாதானமாகிட்டாங்க, அது போதும். இவங்க ஒரு பக்கம் சமாதானமாக அதை பார்த்து ரஞ்சித் அண்ணன் ஒரு சில ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுத்தாரு பாருங்க. அடுத்ததா டாப் எயிட் பாட்டம் செவன்னு பிரிக்க சொன்னாங்க. அதன்படி பிரித்த டாப் எயிட்டில் இருக்கவங்கெல்லாம் மேனேஜர், பாட்டம் செவனில் இருக்கவங்கெல்லாம் லேபர்ஸ்னு கொடுத்தாங்க. இப்போது டாஸ்க் என்னன்னா தண்ணி, ரெஸ்ட் ரூம், கேஸ் மூணுமே ஒர்க் ஆகணும்னா நீங்கள் தொழிலாளிகளான லேபர்ஸ் கிட்ட வேலை வாங்கணும், வேலை வாங்கினாதான் அந்த மூணும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. அதன்படி தொழிலாளிகள் ஷிஃப்ட் போட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நார்மலாக சண்டை போட்டுட்டு இருந்தவங்க இப்போது மேனேஜர் அண்ட் லேபர்ஸை போட்டுக்கிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. வேற ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. என்ன deepak சமாதானம் ஆகிட்டதுனால இப்போ muthu அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டாரு. ஆப்போசிட்ல இருக்கவங்க வேணா சேஞ்ச் ஆகலாம், பட் இந்த பக்கம் அருண் என்ன நடந்தாலும் நான் எப்பயும் லேபர் சைடு தான்ப்பா, அது லேபராக இருந்தாலும் சரி மேனேஜராக இருந்தாலும் சரின்ட்டு ஒரு பக்கமாக நிற்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்ததாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சொல்கிற டைம் மீட்டிங் போட்டு ஒவ்வொருத்தராக எந்திரிச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பவியும் சரி மற்ற ரெண்டு பேரும் சரி தலையில் கேப் போடாமல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. கேப் போடுங்கப்பான்னு தான் சொன்னாங்க. அதுக்கு அதை இன்னும் பெருசாக்கி ராணவ் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வாரம் நம்ம பசங்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரில, மாற்றி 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 சண்டை போடுறதும் சாரி கேட்கறதுமாவே போயிட்டு இருந்தது. அப்படியே டியூஸ்டே எபிசோடு முடிஞ்சது. நம்ம வெட்னஸ்டேக்கு போனோம்னா எல்லாரும் முத்துவை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இதுன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஸ்வாப் பண்ணணும்னு சொல்ல மேனேஜர் டீம்ல இருந்து சவுண்டும் லேபர் டீம்ல இருந்து ரஞ்சித்தும் வந்தாங்க. ஃபர்ஸ்ட் மேனேஜர் டீம்ல இருந்து ரஞ்சித்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் சவுண்டை வந்து யாரும் லேபர் டீம்ல அக்செப்ட் பண்ணிக்காததுனால நீங்கள் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்களா, நாங்களும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ரஞ்சித்தையும் யாரும் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவ்வளோதான், மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணுங்கள், இந்த முறை ஃபைனல் பண்ணுறவங்க தான் கண்டிப்பாக ஸ்வாப் ஆகணும், இதில் உங்களுக்கு ஆப்ஷனே கிடையாதுன்னு சொல்ல விஷால் அண்ட் அருணை ஸ்வாப் பண்ணாங்க. இவங்க ஸ்வாப் ஆகி ஒரு கண்டென்ட்டும் கொடுக்காததுனால மறுபடியும் ஸ்வாப் பண்ணி விட்டாங்க. ஆக மொத்தத்தில் காலையிலேருந்து ஈவினிங் வர ஸ்வாப்பிங் தான் நடந்ததே தவிர்த்து ஒரு கண்டென்ட்டும் கிடைக்கல. muthu லேபராக ஸ்வாப் ஆனதும் அவருக்குள்ளே இருக்க ஒரு சில குழந்தைத்தனமும் வெளியே வந்துருச்சு. ஜாலியாகவே வேலை பார்க்குறேன்ற பேரில் சுற்றி சுற்றி விட்டு விளையாடிக்கிட்டு இருந்தார். இதை பார்த்த பிக்பாஸ் விளையாடிட்டா இருக்க நீ இர்ரி கோத்து விடுறேன்னு சொல்லி மாட்டி விட்டார். நீங்கள் ஒழுங்காக சுத்தாததுனால உங்களுக்கு பனிஷ்மெண்ட், உங்களுக்கு மட்டும் இல்லை வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்ல ஏற்கனவே muthu மேலே காண்டில் இருந்த எல்லாரும் கல் எடுத்து துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அடி மேலே அடி முத்துக்கு. அதனாலேயே அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாரி கேட்டார். அதையும் சில ஜீவன்கள் இவர் சாரி கேட்குறது இவருடைய கேம் பிளானாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம அடுத்த நாளுக்கு போனால் இன்னைக்கு ஃபுல்லாக soundarya மாட்டிட்டு முழிச்சிட்டு இருந்தாங்க. என்னடா நேற்று muthu மாட்டிக்கிட்டாரு, இன்னைக்கு soundarya மாட்டிக்கிட்டாங்கன்ட்டு உள்ளே போய் பார்த்தா மழை ஜோன்னு வரவே anshitha மழையில் நனையிறன்ட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்த உடனே அப்படிலாம் நனையக்கூடாது உள்ளே போன்னு சொல்ல அப்படி தான் நனைவேன் அப்படின்னு சொல்லி இவங்க ஆரம்பிக்க எங்கேருந்தோ குடுகுடுன்னு ஓடி வந்த Sound அப்படி நனையக்கூடாதுன்னு கொடையை பிடுங்க பார்த்தாங்க. அதை பார்த்த ராணவுக்கு எம்ப்ளாயி மேலேயே கை வச்சுட்டாங்க அப்படின்ட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்ததும் சத்யா வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. உங்கள் வீட்டு வார்த்தை இல்லை, எங்கள் வீட்டு வார்த்தை இல்லை, அப்படி ஒரு வார்த்தை எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு கடைசியாக அசிங்கமாக வேற என் வாயில் வருது, நான் எதனா சொல்கிற போகிறேன்னு வேற சொல்கிறாரு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஸோ மேனேஜர்லாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்டால் தான் நாங்கள் வேலை செய்வோம்ட்டு எல்லாரும் தர்ணாவில் உட்காந்துட்டாங்க. ஸோ உள்ளே ஒரு குரூப் போட்டு சவுண்டை சாரி கேட்க சொன்னாங்க. அதுக்கு அக்காவுக்கு கண்ணிலேருந்து தண்ணி வந்துருச்சு, நான் வேணும்லாம் பண்ணலை, நான் சும்மா ஜாலியாக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுட்டாங்க. அப்படியே வெளியே வந்து சாரி கேட்கும் போதும் தண்ணியை அக்காவால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை, அது பாட்டுன்னு வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு நடுவில் jeffry வந்து என்ன கூட தான் ராணவ கழுத்தில் விட்டான், இதெல்லாம் ஹீட் ஆஃப் the moment, அப்படியே விட்டுறணும், சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல ஆக மொத்தம் இந்த டேல அடிச்சுக்கிட்டு சாரி கேட்குறது தான். நான் ஃபர்ஸ்ட் டே சொன்னேன் பார்த்தீங்களா, அடிச்சுக்கிட்டாங்க சாரி கேட்குறாங்க, அடிச்சுக்கிட்டாங்க சாரி கேட்குறாங்க, அதுதான் ரிப்பீட்டில் போய்கிட்டு இருக்கு. அடுத்ததாக ஒரு மீட்டிங், அதில் ஆர்இஐசின்னு லேபரர்ஸ் கிட்ட சில கோரிக்கைகள் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லும்போது அப்போதான் அக்கா அழுது முடிச்சுட்டு கொஞ்சமாக பசிக்குதுன்னு சாப்பிட ஆரம்பித்தாங்க. muthu எந்திரிச்சு எவ்வளோ பெரிய மீட்டிங் போகுது, இங்கே என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு கேட்க அப்போது Sound ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க பாரு, டேய் நான் என்ன ஏன்டா அடிக்கிறீங்கன்ற மாதிரி தான் இருந்தது. அடுத்ததாக ஜாக் ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்போ deepak கும் வாட்டர் யூஸ் பண்ண இதுக்கு பனிஷ்மெண்ட்டுன்ட்டு ஜாக்கை நாமினேட்டட் ஜோனில் போட்டாங்க. அதாவது லேபர் ஜோனுக்கு தள்ளி விட்டாங்க. இதோட தேர்ஸ்டே எபிசோட் முடிஞ்சது. ஃப்ரைடேக்கு வந்தால் லாஸ்ட் வீக் சேது அண்ணா விட்ட விடல தலைவன் jeffry கோவா கேங் பக்கமே போகிறதில்ல. மார்னிங் நியூஸ் ரீடர் மாதிரி Sound பண்ணணும்னு சொல்ல அந்த பீஸு மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி சத்தமாக நிறைய பேசிடுச்சு. jeffry இப்போலாம் இண்டிவிஜுவல் பிளேயர்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக சும்மா நடக்கிறவங்க கூடலாம் தனியாக நடந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல ஜெஃப்ரிக்கு காண்டாகிடுச்சு. அதில் காண்டாகி ராயன் இருக்கிறது தெரிஞ்சும் கோவா கேங்கை பற்றி சவுண்டும் கிரிஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க, ஏதோ நான் மட்டும்தான் சொன்ன மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இதை போய் ஸ்ட்ரைட்டாக ரயான் வந்து Sound கிட்ட சொல்ல Sound ஜெஃப்ரிகிட்ட கேட்க அப்படிலாம் இல்லையேன்னு முடிச்சு விட்டார். அங்கே முடித்தாலும் அன்னைக்கு டே ஃபுல்லாக ரயானும் ஜெஃப்ரியும் தனியாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததான் நாமினேஷன். டைரக்ட் நாமினேஷனில் ராணவும் நாமினேஷன் ஃப்ரீக்கு ஜெஃப்ரியும் செலக்ட் ஆகியிருந்தாங்க.
கோவா கேங்லேருந்து jeffry வெளியே வந்தாலும் வந்தார், வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஜெஃப்ரியை. எல்லா பக்கமும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்காக இருந்தாலும் சரி, சவுண்டாக இருந்தாலும் சரி, ரயானா இருந்தாலும் சரி, தனித்தனியாக குரூப் குரூப்பாக உட்காந்து இப்போ ஜெஃப்ரியை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இனி வரும் காலங்களில் jeffry எப்படி விளையாடுறாருன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளோ நாள் வீடியோ பார்த்துட்டு இருந்ததுனால போனஸ் டிப்பாக ஒன்று சொல்கிறேன். இந்த வாரம் கேப்டன்ஷிப் டாஸ்கில் muthu தான் ஜெயிச்சிருக்காரு. ஸோ அடுத்த வாரத்தோட கேப்டன் முத்துக்குமரன். இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீக் என்னன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா. அப்டேட்ஸை நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா Thamizhachi Troll சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.